பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக கழகம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் சார்பில் தென்னேரி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கலையரசி முனிராஜ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் முனிராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று 1000 குடும்பங்களுக்கு வேட்டி, சேலை, இனிப்பு பலகாரங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் தென்னேரி வரதராஜலு, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவூர் பிரபாகரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கட்டவாக்கம் ஜெய்சங்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லோகநாதன், ஒன்றிய துணை செயலாளர் அங்கம்பாக்கம் வரதராஜன் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
வெறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நம்ம இவ்வளோ நல்லது செஞ்சுக்கிறாங்க நம்ம ஆட்சியில், நம்ம கழக ஆட்சியில். இந்த திமுக ஆட்சியில் நம்ம ஊருக்கு என்ன நடந்துருக்குதுன்னு ஏதாவது சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க. இந்த கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க, இந்த நல உதவி நம்மளுக்கு செஞ்சிருக்கிறாங்க. இந்த 1000 ரூபாய் தான் பார்த்தோம் நம்ம. அம்மா கொடுத்திருந்த படித்த பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் 50,000 ரூபாய் நிதி பறி போயிடுச்சு.
மாவட்டம் போட சொல்லிட்டான்.
பொங்கலுக்கு வேட்டி, சேலை, பலகாரம், கரும்பு கொடுக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு மூன்றாவது முறையும் நமது கழகத்தைச் சேர்ந்த காஞ்சி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது
நாடே எதிர்பார்க்கின்ற, நாம் எதிர்பார்க்கின்ற வருங்கால முதலமைச்சர் அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாவட்டத்தின் கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி இந்த பரிசு பொருட்களை வழங்க இருக்கின்றனர்.
மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். மற்றும் நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கு நீங்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்படியே பாருண்ணா, அப்படியே பாருண்ணா.
விஜய் நீ தான் அனுப்பணும் ஃபோட்டோ.
ஒரு பொங்கல் பரிசு எங்க அம்மா கொடுத்தாங்க. 1000 கோடிக்கு மேல இன்னைக்கு பணத்தை வச்சு எங்க எடுத்து போய் வைக்கிறதுன்னு தெரியாம மூச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றேன். இதுதான் புரட்சி தலைவி அம்மா. புரட்சி தலைவி அம்மாவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை அதிமுகவை கட்டி காக்கின்ற ஒரு பொறுப்பாளர், பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் 2500 ரூபாயை பொங்கலுக்கு கொடுத்தாரு. அதுதானே தம்பி முனிராஜ் இங்க பேசும்போது சொன்னாரு. முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசினாரு, 2500 ரூபாய் கொடுத்தா இந்த மக்களுக்கு போதுமா, கூட ஒரு 1500 போட்டு 5000 ரூபாய் கொடுக்க கூடாதான்னு கேட்டாரு. இல்ல இன்னைக்கு கொடுக்க வேண்டியது தானே. எவன் அப்ப மட்டும் பணத்தை கொடுக்க போறீங்க? எங்க வரி பணம், உங்க வரி பணம், உங்க வரி பணத்தை கொடுப்பதுக்கு அவருக்கு என்ன இருக்கு? கொடுக்க வேண்டியது தானே 5000. உங்களிடத்துல ஓட்டை வாங்கிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, முதலமைச்சரா உட்கார்ந்துட்டாரு, அவர் பிள்ளைய துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாரு, தன்னுடைய தங்கச்சிய பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டாரு, இன்னும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொத்த பேருக்கு பதவி கொடுத்துட்டாரு, குடும்ப ஆட்சி நடத்துறாரு. உங்களை பத்தி அவர் கவலைப்பட போறாரு?